ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதியில் 4 பாதம், ரேவதி நட்சத்திரத்தில் 4 பாதம் அடங்கிய ராசி மண்டலம். காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், குரு பகவானுடைய ஆட்சி வீடு. ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிருகசிரிசு நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி நட்சத்திரம் வாங்கிறது நல்ல அமைப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 1 10 கூடையவன், 2 9 கூடையவன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. பேச்சுவார்த்தை, பணப்பழக்கம் எல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து காரிய அனுகூலம் இருக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் லாபம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதில் ஒரு தெய்வீக சிந்தனை இருக்கும். 3 நட்சத்திரத்துக்குமே தனிப்பட்ட முறையில் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் பரவாயில்ல. ஜென்மச்சனியில் இருந்தாலுமே, சனி பகவானோட ஆதிக்கத்தில் நேரடியாக இருந்தாலுமே இப்போதைக்கு சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நவம்பர் 15 வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் ராகு போயிட்டு இருக்கிறாரு. ராகு பகவான் வந்து ராசியில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. கொஞ்சம் அழுத்தம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வாரந்தோறும் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு, வெள்ளி செவ்வாய் ஞாயிறு இந்த கிழமையில் ராகு வேலையில் துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துர்க்கை அம்மன் இல்லைன்னா காளியம்மன், கருமாரியம்மனை கும்பிடலாம். பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போகலாம். அம்மன் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுபோக ரேவதி நட்சத்திரநாதன் புதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலுமே ஆதிபத்திய விசேஷத்தின்படி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து பரிவர்த்தனை யோகத்துக்கு போக போகிறாரு. நல்ல விதமாக தான் இருக்குது ரேவதிக்கு. ரேவதிக்கு வந்து வருகின்ற காலங்கள் வளமாக இருக்குது. ஓகே நேயர்களே, 3 நட்சத்திரத்துக்குமே நட்சத்திரநாதர்களை பற்றி ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பேசிக் தான். தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுக்கு எப்படி 2 பாதங்கள் முக்கியமோ, 2 கால் பாதங்கள் முக்கியமோ அதை சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா நமக்கு வந்து பாதம் ரொம்ப முக்கியம். பாதம் இருந்தால் தான் நிற்க முடியும், நிலைக்க முடியும். அது மாதிரி தான் நட்சத்திரங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அமைப்பை கொடுக்குது. அது அடிப்படை அமைப்பை கொடுக்கறது நட்சத்திரங்கள் தான். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறேன் உங்களுக்கு நான். மீன ராசியில் வந்து நீங்கள் 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி. அதுபோக லக்கணம் மாறி இருக்கும். ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மேச லக்கணத்திலிருந்து மீன லக்கணம் வரைக்கும் பிறந்திருப்பீங்க. 12 லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கண தசாபதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ தசாபதி மாறி நடக்கும். சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை அப்படின்னு நடக்கும். அந்த லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தசாநாதர்கள் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். அது வந்து உங்கள் ஜாதகத்தின்படி தனிப்பட்ட மீனராசி நேயர்கள் ஜாதகத்தைப்படி. பொதுவாக மீனராசியில் பிறந்துட்டா நீங்கள் வந்து வாழ்க்கையில் வளமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சில கோயில்கள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். மீனராசி ஒரு நீர் ராசி, சரியா? ஒரு பெண் ராசி. மீனராசிக்குன்னு சில அருமை பெருமையெல்லாம் இருக்குது. சந்திரனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ராசி. சந்திரனுக்கு வந்து ராஜயோகாதிபதி சந்திரனுக்கு ரொம்ப வேண்டிய ராசி. அப்பேற்பட்ட ராசி நீர் ராசி. மீனராசியில் பிறந்தவர்கள் எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிட்டு நம்ம வந்து பலனுக்குள்ள போவோம். மீனராசியில் பிறந்தவர்கள், இந்த நீர் ராசியில் பிறந்தவர்கள் சிறுபிள்ளைத்தனமாக இருப்பாங்க. எதனாச்சும் சில விஷயங்கள் பண்ணிட்டு சிக்கலில் மாட்டிக்கிறவங்க. அதுபோக வந்து இவர்கள் குரு ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இடம் அறிஞ்சு பேசுவாங்க, எதமாக பேசுவாங்க, இங்கிதமாக பேசுவாங்க, சூழ்நிலை தன்வசப்படுத்திக்கிறவாங்க. அதுபோக வந்து திட்டமிட்டு செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் பிளானிங் இருக்கும். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பிளானிங் இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போகும். ஏன்னா ஏழரை சனி வந்து ரொம்ப ஒரு கொடுமையானது. நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் நேர்க்கத்தில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 60 வயசில் இருக்கிறவங்களுக்கு தான் நேரடி பாதிப்பு இருக்கும். 25 வயசு குறைய இருக்கிறவங்க தாய் தகப்பன் கண்ட்ரோலில் இருப்பாங்க. எப்படினாலும் தாய் தகப்பன் அவங்களுக்கு கஞ்சியை ஊற்றி காலத்தை கடத்திடுவாங்க. 25 வயசுக்கு மேலே தான் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ பொறுப்பு வரும். 60 வயது வரைக்கும் நம்ம வந்து நம்மளாக தான் இருக்கணும். 60 வயதுக்கு மேலே பிறரை சார்ந்து இருப்போம், ரிட்டையர்ட் ஆயிடுவோம். சரியா? ஏதோ வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் ஆகிருப்போம், ஏதோ இருக்கிறத வச்சு காலத்தை கடத்தலாம். ஒன்று எப்படின்னா பிறரை நம்பி இருக்கணும், இல்லைன்னா நம்ம இருந்து வாழ்க்கையை கழிக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவோம். இதுதான் நம்ம கடைசி காலம்னு தெரிஞ்சு போயிடும். 60 வயசில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிஞ்சிடும், குறை பொழுது எப்படி போகும், குறை பொழுது எப்படி கழிக்கணும், எந்த அமைப்பில் நமக்கு வாழ்க்கை கடவுள் அனுப்பி வைப்பாருன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால தான் 25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் 35 வருஷத்துக்கு உள்ளவர்களுக்கு, அந்த 35 25 to 60 அந்த வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். தாக்கம்னா என்ன? நேரடியாக பாதிக்கப்படுவாங்க. நல்லதா கெட்டதா அதை அனுபவிப்பாங்க. சரியா? ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்காக தான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ பதிவு வந்து முக்கியமான வீடியோன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவின்படி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு வெகுவாக குறைஞ்சிரும். சரியா? சனி பகவான் உங்கள் ராசியில் எப்படி இருந்தாலும் சரி வெகுவாக குறைஞ்சிரும். குரு பயிற்சியும் அடுத்து வந்து நல்ல நிலைமையில இல்லை. அடுத்த வருஷம் 2025 வந்து குரு வந்து 4ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. ராகு வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். ராசியிலேருந்து 12ஆம் இடத்துக்கு போகிறார். அதுவும் நல்ல விஷயமா இல்லை. அதுபோல் சனி பகவான் வந்து ராசிக்கு வந்துடுவார். ஸோ 2025 மீனராசிக்கு வந்து அந்த அளவு எதிர்பார்த்த அளவு இல்லை. நீங்கள் நினைக்கிறீங்க இதை சொல்கிறதுக்கு எதுக்குப்பா வீடியோ, இதான் எங்களுக்கு தெரியும்ல, மீனராசிக்கு சரியில்லைன்னு எங்களுக்கு தெரியுமே, அதான் எழுதி வச்சிருக்கேன், அப்புறம் நீ என்னத்தை வேறு வீடியோ போட்டு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, சில விஷயங்கள் அறியப்பட்டாலும் தெரியப்பட்டாலும் அதை வந்து நம்ம வந்து ஞாபகப்படுத்துறது தப்பு கிடையாது. அதுக்குண்டான வழிபாடு பரிகாரங்களை சொல்லி உங்களை ஒரு நல்வழிப்படுத்த வேண்டியது என்னோட கடமை, ஒரு ஜோதிடரோட கடமை. சரியா? கஷ்டப்படுறவனுக்கு கை தூக்கி விடுற மாதிரி தான், தாகத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர் கொடுக்குற மாதிரி தான். அப்படி எடுத்துக்கோங்க. 2025 கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது மீனராசிக்கு. சரியா? கிரக நிலைகள் வந்து கொஞ்சம் வருடக்கோள்கள்லாம் கொஞ்சம் நல்ல நிலைமையில இல்லை. ராகு கேதுகளும் நல்ல நிலைமையில இல்லை. சனி பகவான ராசிக்கு வந்துடுவார். குரு 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசி நேயர்கள் பணத்தை வந்து அந்த அளவுக்கு செலவு செய்ய மாட்டீங்க. பணத்தை வந்து சிக்கனமாக வச்சுருப்பீங்க. அது போக வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒருத்தரை பிடிக்கலைன்னா அவங்கள அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்க. சரியா? உங்கள் இமேஜ் எங்கேயும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கையாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட சில குணாதிசயங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு வந்து ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா மீன ராசிக்கு வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் வர்றதுனால 9க்கும் 2க்கும் அவர் வர்றதுனால பேசி நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. மீனராசி நேயர்கள் வந்து பொதுவாக வந்து பேச்சில் வந்து நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. பேச சம்மந்தப்பட்ட தொழில், டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, டப்பிங் பொருள் கொடுக்கறது, இல்லைன்னா எங்களை போன்ற ஜோதிடர்கள், இப்படி நிறைய இருக்குது. பேசி பிழைக்கிறது, திரைப்படத்துறை, அரசியல்வாதிகள், அரசியல் பேச்சாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், பின்னணி பாடல்கள், இப்படி நிறைய சொல்லலாம். அந்த துறையில் நீங்கள் வந்து சைன் பண்ணலாம். அடுத்து வந்து உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்துக்கு சந்திரன் வராரு. அதே கூட வரதுனால நீண்ட தூர பயணம் இருக்கும். சந்திரன் வந்து ஒரு நீர்ராசி சொந்தக்காரன், கடகம் ஒரு நீர்ராசி, தூர தேசத்துக்கு போவீங்க. அதுபோல் திடீர் பயணங்கள் இருக்கும். 8ஆம் அதிபதி சுக்கிரன் வர்றதுனால திடீர் பயணங்கள் இருக்கும். அந்த இடத்துல வந்து 8ஆம் இடத்துல வேறு சனி பகவான் வந்து உச்சம் அடைவார் துலாமில். அதனால நீண்ட ஆயுள் இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு வந்து ஆயுள் தீர்க்கம். பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதனால தந்தைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்க. நீங்களே உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்க. இன்னாருடைய அப்பா அப்படின்னு உங்கள் அப்பாவை வெளிப்படுத்திக்கலாம். அது உங்களால் உங்கள் அப்பா பெருமைப்படுவார், அந்த அளவுக்கு இருக்கும். அதுபோக வந்து தந்தைக்கிட்ட கொஞ்சம் ஏக்கமாக இருப்பீங்க. நம்ம அப்பா நம்மளை சரியாக கவனிக்கலையோ, நம்மளை இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கலாம் அப்படின்னு அப்பா கிட்ட ரொம்ப ஏக்கமாக இருப்பீங்க. உங்களால் உங்கள் தந்தை பயன்படுவார். ஆனால் உங்கள் அப்பாவால் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்காது, கொஞ்சம் ஏக்கத்தில் தான் இருப்பீங்க. 10ஆம் அதிபதியும் ராசியாதிபதியும் குருவே வர்றதுனால சுயதொழில் பண்ணலாம். சரியா? சுயதொழில் பண்ணுறது வழி இருக்குது. ஃபினான்ஸ் பண்ணுறது, கணக்கு சம்மந்தப்பட்டது, பேங்க் ஸ்டாஃபு, புக் ஸ்டாஃபு, இதிலெல்லாம் வேலை பார்க்கலாம். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, கொடுக்கல் வாங்கல், நகைக்கடை, அடமான கடை, வட்டி கொடுத்து வாங்குறது, கோயில் குருக்களாக இருக்கிறது, மத போதகராக இருக்கிறது, பள்ளிக்கூடத்தில் பிரின்சிபலாக இருக்கிறது, இப்படி ஜட்ஜு நீதிபதியாக இருக்கிறது, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறது, இப்படி உயர்ந்த பதவிக்கெல்லாம் போகலாம். அரசாங்கத்தின் ஆலோசனை குழு தலைவராக போகலாம். இப்படி சில அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதெல்லாம் வந்து மீனராசியில் பிறந்தவங்க இந்த மாதிரி உத்தியோகத்துக்கெல்லாம் போகலாம். சரியா? அதெல்லாம் வந்து சாத்தியப்படும். ரைட்டு. இப்போ வந்து நம்ம வழிபாடுக்கு வருவோம். மீனராசிக்கு இன்னும் சில பலன்களை சொல்லியாச்சு. இப்போ வந்து மீனராசியில் பிறந்துட்டோம் சார், நான் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, நீர் ராசியில் பிறந்திருக்கனால சிவன் நீர்மயமாக இருக்கிற திருவனைக்காலுக்கு போகலாம். திருவனைக்காவல் திருச்சியில் இருக்குது. திருச்சி ஸ்ரீரங்கம் முன்னாடி இருக்குது திருவனைக்காவல். திருவனைக்காவல் சிவன், ஜம்புகேஸ்வரர், அம்மா அகிலாண்டேஸ்வரி, பார்வதி பரமேஸ்வரன், அந்த திருஆலயத்துக்கு செல்லலாம். அது ஒரு மாடக்கோயில். யானை வந்து உள்ளே போக முடியாது. அப்பன் ஜம்புகேஸ்வரர் வந்து நீரிலே இருப்பார். சிவன் வந்து தண்ணிக்குள்ளே தான் இருப்பார். சில நேரத்தில் நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா லிங்கம் உள்ளே போயிடும், அப்படி பூஜை நடக்காது. திருவனைக்காவல் அப்படி இருக்குது. நல்லா மழை பெஞ்சிருச்சுன்னா உள்ளே நீர் வந்துடும். அந்த சிவன் இருக்கிற மூலஸ்தானத்தில் தண்ணி மேலே வந்துச்சுன்னா லிங்கம் உள்ளே போயிடும். எப்பவுமே ஒரு இதில் ஈரப்பதத்தில் தான் இருப்பார், தண்ணிக்குள்ளே தான் இருப்பார். திருவனைக்காவலில் அந்த ஜலம் உள்ள ஜம்புகேஸ்வரரை கும்பிடலாம். அன்னை அகிலாண்டேஸ்வரியை கும்பிட்டு வர்றது சால சிறந்தது. ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. சரியா? ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருச்சி பக்கம்தான், சென்டர் ஆஃப் the Tamil Nadu. தமிழ்நாடுடைய மைய பகுதி வந்து திருச்சி தான். அதனால் நீங்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலுமே ஈஸியாக திருச்சிக்கு வந்துடலாம். திருச்சியில் வந்து சிவனை கும்பிட்டு போயிருங்க, நல்லபடியாக இருக்கும். மீனராசியில் பிறந்த பேர் உங்களுக்கு நிலைக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரத்துக்குமே சில அதிதேவதைகள் இருக்கிறாங்க, அதையும் சொல்கிறேன். நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரத்தில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி படிங்க. ஒரு 11 தடவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. படிக்க படிக்க மனதில் ஏறிடும், உரு ஏறிடும். அதை டெய்லி சொல்லிடுங்க. சரியா? பூஜை அறையில் வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களை எதுவுமே ஒன்றும் செய்யாது. நட்சத்திரங்கிறது ரொம்ப முக்கியம். ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரங்கிறது வந்து இந்த பிறவியில் இருந்து இல்லை, போன பிறவிலேருந்தே வருது. ஒரு மனிதன் ஒரு பிறவியில் இறக்கும்போது அவனுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையுடைய நாதனுடைய நட்சத்திரத்தில் தான் அடுத்த பிறவியில் பிறப்பான். இது வந்து ஓரளவு உண்மையானது. விட்ட குறை தொட்ட குறை சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒருத்தர் பூமியில் வாழ்கிறாரு, அவர் வந்து சனி திசையில் இறந்து போகிறாரு. அவருக்கு வந்து சனி திசை நடக்குது, வயதான காலத்து சனி திசை நடக்கும்போது சனி திசையில் இறந்து போகிறாரு. அவர் அடுத்த பிறவியில் பறக்கும்போது சனி பகவானுடைய தசை நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இதில் ஏதோ ஒன்றில் பிறப்பார். சரியா? அதில் ஒரு கணக்கு இருக்குது, எந்த நட்சத்திரத்தை பிறப்பாருன்னு கூட சொல்லலாம். அதை வந்து வீடியோ பதிவில் சொல்ல வேண்டாம். அதுபோல் நட்சத்திரத்துக்கும் தாரைகள் இருக்குது. நட்சத்திரத்தை மண்டலத்தை 3 விதமாக படித்து 3 விதமாக பலன்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த நட்சத்திர தாரைகள், தாரைனா நட்சத்திரம்னு அர்த்தம். அந்த நட்சத்திர தாரைகள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நன்மை தீமை கொடுக்குற நாட்களும் இருக்குது. நான் அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிடலாம். இதுக்காக தான் நான் Bodhi Jothidamத்திலிருந்து சில நாட்களை சொல்லுவேன். ராஜயோக நாட்கள்னு நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவேன். உங்களுக்கு யோகமான நாட்கள், சுப நாட்கள் அசுப நாட்கள்னு சில வீடியோலாம் போடுவேன். போன மாதம் போட்டிருந்தேன், ஆகஸ்ட் மாதம் போட்டிருந்தேன், அடுத்து வருகின்ற காலில் போடுறேன். அது அந்த வீடியோ வந்து எதுக்குன்னா தினசரி உங்களுக்கு பலனை சொல்லிடும், நட்சத்திரத்தின் ரீதியாக பலனை சொல்லும். ஸோ நட்சத்திர தொடர்பு வந்து நமக்கு வந்து ஜென்மா ஜென்மாவாக இருக்குது, ஜென்மாதி ஜென்மமாக வந்துட்டு இருக்குது, பூர்வ ஜென்மத்திலேருந்து வருது. போன ஜென்மத்தில் நம்ம எந்த நட்சத்திர எந்த தசாபத்தில் இறந்தோமோ, போன ஜென்மத்தில் இந்த உயிர் ஒரு மனிதனாக வாழ்ந்து எந்த தசையில் இறந்ததோ அந்த தசையோடைய நட்சத்திரநாதனுடைய நட்சத்திரத்தில் தான் பிறக்கும். ஏன்னா ஒரு உயிருக்கு வந்து 7 பிறவி இருக்குது. ஓகே நேயர்களே, அப்படி பார்க்கும்போது நட்சத்திரத்துக்குமே வந்து அதிதேவதைகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குபேரனை கும்பிடலாம். குபேர சிலையை வச்சு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க கும்பிடலாம், வீட்டிலே கும்பிடலாம். அடுத்து உத்திரட்டாதிக்கு வந்து காமதேனு படத்தை வாங்கி கும்பிடலாம். காமதேனுங்கிறது என்ன, பசு தான். ரேவதி நட்சத்திரத்துக்கு சனி பகவானை கும்பிடணும். சனி பகவானை வீட்டில் வச்சு கும்பிட முடியாது, உருவ வழிபாடு பண்ண முடியாது. ஆஞ்சநேயரை கும்பிடலாம். இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது சனி பகவானை வந்து வலம் வரலாம், சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போடலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது சனி பகவான் தான், அதி தேவதை. ரைட்டு. இப்போ அது போக வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து ஒரு கோவில் இருக்குது, சரியா? அந்த கோயிலை சொல்லிடுறேன் நான். ராசிக்கு சொல்லிட்டேன். மீன ராசிக்கு பிறந்தவர்களுக்கு திருச்சி திருவனைக்காவல் சிவன் கோயில். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பழனி தண்டாயுதபாணி, அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில், சரியா? ஞான பண்டிதன் முருகப்பெருமான் தண்டாயுதபாணி கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். தண்டபாணி கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. முருகன் அங்கே வந்து ஒரு ஞான தண்டாயுதபாணியாக ஞானத்தை போதிக்கிறவராக, நோயை தீர்க்கிறவராக இருக்கிறாரு. எந்த வித நோய் இருந்தாலும் அங்கே வந்து மருந்து இருக்குது. ஏன்னா அது வந்து அவரே வந்து நவபாசானத்திலான சிலை தான் தண்டாயுதபாணி கடவுள். அதனால் பழனிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் போயிட்டு வரவங்க வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக காயத்ரி மந்திரத்தை இதில் நான் அட்டாச் பண்ணுறேன், நம்ம வீடியோவில் வரும், டிஸ்பிளே ஆகும். அதை நோட் பண்ணிவிட்டு அந்த மந்திரத்தை டெய்லி படிங்க. உத்திரட்டாதிக்கு வந்து மருதமலை முருகன் தான், மருதாச்சல ஈஸ்வரர், சாரி மருதாச்சல மூர்த்தி, மருதமலையில் இருக்கிற முருகன், மருதமலை முருகன். மருதமலைக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள், ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்கள், தீராத வேலையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன பேளுங்க. அது மாதிரி மருதமலை மாமுனி மருதாச்சல மூர்த்தி முருகப்பெருமானை நீங்கள் வந்து கும்பிடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. கோயமுத்தூர் தான், கோயமுத்தூர்லேருந்து கொஞ்சம் அவுட்டரில் போகணும், அந்த விவசாய கல்லூரி தாண்டி போகணும், அக்ரிகல்ச்சர் கல்லூரி தாண்டி போனோம்னா மருதமலை, நல்ல எழில் சூழ்ந்த மருதமலை முருகப்பெருமானை கும்பிட்டு வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு தடவை போங்க, சரியா? போகாதவங்க ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. அங்கே பாம்பாட்டி சித்தருக்கும் ஒரு சந்நிதி இருக்குது. பாம்பாட்டி சித்தர் உருவாக்கின இடம் தான் மருதமலை.
18 சித்தர்லேயே பாம்பாட்டி சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து முருகப்பெருமானை கண்ட இடம் தான் மருதமலை. சரியா? அந்த மருதமலைக்கு போயிட்டு வர்றது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உகந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரேவதி. ரேவதி வந்து கும்பகோணத்தில் இருக்குது. கும்பகோணத்தில் ராமர் சுவாமி இருக்குது, ராமசுவாமி திருக்கோயில் இருக்குது. சீதா பிராட்டி உடனுறை ராமசாமி திருக்கோயில். இதுக்கு வந்து வீணையேந்திய ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லுவாங்க. சரியா? கும்பகோணத்தில் நிறைய கோயில் இருக்குது. கும்பகோணத்தில் வந்து ஏகப்பட்ட கோயில் இருக்குது. கோயில் மாநகரம், சிவன் கோயில், பெருமாள் கோயில் நிறைய இருக்குது. அதில் வந்து வீணையேந்திய பெருமாள் கோயில்னு போட்டு வீணையேந்திய ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். சரியா? ஏன்னா நிறைய நேரம் கேட்பாங்க என்கிட்ட, சார் கும்பகோணத்தில் எந்த இடம் சார், எந்த இடம் சார்ம்பாங்க. அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்க வந்து இந்த கூகுளில் போட்டு பாருங்கள், வீணையேந்திய ஆஞ்சநேயர் போட்டாலே அந்த இடம் வந்துடும், கோயிலோட அட்ரஸ் வந்துடும். கும்பகோணத்தில் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. ராமசாமி திருக்கோயில் தான். சரியா? ராமரும் சீதை தான் மூலவராக இருப்பாங்க. ஆஞ்சநேயர் வந்து வீணையேந்திய ஆஞ்சநேயர். ஓகே நேயர்களே, மீனராசிக்கு இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, இந்த தகவல் வந்து முக்கியமான தகவல். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் 2030 வரைக்கும் இருக்குது, இன்னும் தான் இருக்குது, இந்த ராசிக்கு வரல அவர். ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் ராசி வலுப்படும், நட்சத்திரமும் வலுப்படும். ராசி நட்சத்திரம் வலுப்படுச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு உரு ஏறிடும் உடம்புல. சரியா? மனதில் ஒரு சக்தி இருக்கும், ஒரு கவசம் இருக்கும். அந்த கவசம் உங்களை காப்பாற்றும். அதுபோக நான் வந்து போதி ஜோதிடத்தில் அப்பப்போ சில வழிபாடுகள் சொல்லுவேன், அதையும் செய்யுங்க. கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும். ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு இது வந்து கூடுதலாக பயன்படும். தசாபுத்தி லக்கண ரீதியாக நல்லா இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், வரிஷ்டா யோகம்னு மீனராசிக்கு. அதில் இந்த அதம யோகம், சமயோகம் இதை பற்றிலாம் போட்டிருந்தேன். உங்கள் ராசிக்கு 1, 4, 7, 10 சூரியன் இருந்தாருன்னா அதம யோகம். அப்படி பார்த்தோம்னா நீங்கள் வந்து பங்குனி, ஆனி, புரட்டாசி, மார்கழியில் பிறந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க மீனராசியில். அது நிறைய பேர் என்கிட்ட நோட்டீஸ் பண்ணாங்க, கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தாங்க. ஆமாம் சார், நான் புரட்டாசி மாதத்தில் பிறந்தேன், ஆனி மாதத்தில் பிறந்தேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. நானும் மீனராசியில் வரவங்களை பார்த்துருக்குறேன். ராசிக்கு சந்திரன் என்ற இடத்துக்கு சூரியன் 4, 7, 10 இருந்தால் அது கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களாம் வந்து நான் ஒரு வழிபாடு சொல்லியிருந்தேன், அதில் அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்கன்னு. அது ஒரு வழிபாடு, அதையும் பண்ணுங்க, மாதந்தோறும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சரியா? ஒரு கை தட்டினா ஓசை இருக்காது, பல கை தட்டணும். வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். அனுதினமும் இறைவனை நினைக்கணும். தலைக்கு வந்து தலைப்பானோட போகும். சரியா? பிரச்சனை வந்து வரத்தான் செய்யும், பிரச்சனை வராமல் இருக்காது. ஏதோ போயிடும், ஏதோ ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே போயிடும். அதுக்கு வந்து நம்ம தான் நமக்கு வந்து காப்பாற்றிக்கணும். நம்மளை யாரும் பிறர் காப்பாற்ற போகிறது கிடையாது, யாரும் கொடுத்து உதவ போகிறது கிடையாது. நம்ம கஷ்டத்தை நம்ம தான் அனுபவிக்கணும். அது வந்து இறை வழிபாட்டு மூலமாக தான் அனுபவிக்க முடியும். சில பேர் சொல்கிறாங்க, பரிகாரம் சொல்லி பரிகாரம் செஞ்சு கழிச்சிடலாமா சார்? அப்படிலாம் கிடையாது. ஒரு நாள் கூத்தில் எல்லாத்தையும் முடியாது. அப்படி இருந்தால் எல்லாம் செஞ்சிருவாங்களே, ஒரு 5000 10,000 செலவு பண்ணிவிட்டு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு நிம்மதியாக ஜாலியாக இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் சொன்னேன் இந்த அதம யோகம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து மாதந்தோறும் சனிக்கிழமை, சாரி மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு சிவபெருமானை வழிபடணும், தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்ய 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 தான் அதோடைய பலன் கிடைக்கும். எறும்பு ஊற கல்லும் தேயும்னு இருக்காங்க. எறும்பு ஊற ஊற கல்லும் தேஞ்சு போயிருமா. அது மாதிரி தான் வழிபாடு பண்ண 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 நமக்கு வந்து நல்ல காலம் பிறக்கும், கஷ்ட சூழ்நிலை மாறும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும், எண்ணியது நிறைவேறும். சரியா? ஒரு தடவை சொன்னாலும் அதுதான், 100 தடவை சொன்னாலும் அதுதான். இறை வழிபாடு தான் மிகச்சிறந்தது. சரணாகதி தான். இறைவன்கிட்ட சரணாகதி அடைகிறது மிக நல்லது. ஓகே நேர்களே, இந்த வீடியோ பதிவை வந்து உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏற்கனவே போட்டிருந்தேன் நினைக்கிறேன் இந்த வீடியோ பதிவு மீன ராசிக்கு. இருந்தாலும் அதை ரெஃபரன்ஸ் பண்ணி மறுபடியும் சொல்கிறேன். எடுத்துக்கோங்க, நல்லதாகவே எடுத்துக்கோங்க, ஒரு செய்தியாக எடுத்துக்கோங்க, போயிட்டு வாங்க. அது போக அந்த அதம யோகம் சமயோகம்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன். சமயோகம்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க நீங்கள். சரியா? சமயோகம்னா உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியில் சூரியனுக்கு சந்திரன் 2, 5, 8, 11 இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த சமயோகம் இருக்கும், அந்த தோஷம் இருக்க தான் செய்யும். சரியா? அதுக்கு வந்து நான் உங்களுக்கு வீடியோ சொல்லியிருக்கிறேன். நான் அந்த வீடியோ பாருங்கள். வருஷ்ட யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதோட லிங்க் இதில் இருக்குது. இதுக்கு முன்னாடி 2வது வீடியோ 3வது வீடியோ போட்டிருக்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வீடியோ போட்டிருந்தேன், அதை ஒட்டி அந்த வரிஷ்டா யோகம்னு போட்டிருந்தேன். அந்த வரிஷ்டா யோக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் பெரும்பாலும் அகன்று போயிடும். அந்த வீடியோ படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோக கூடுதலாக மீனராசிக்கு உகந்த கோயில், நட்சத்திரத்துக்கு உகந்த கோயில் வழிபாட சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. இன்று விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பெருமானோட அனுக்கிரகம் கிடைக்கட்டும். எல்லோரும் பூஜை பண்ணியிருப்பீங்க, இதுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் அப்பப்போ எல்லாமே சொல்லிடுவேன். விசேஷ தினத்தை அன்றைக்கி எப்பப்போ வழிபாடு பண்ணணும், அந்த நேரங்காலம் பூஜை நேரம்லாம் சொல்லுவேன். பாருங்கள், எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் வந்து ஜனன ஜாதக அமைப்பே அனுப்புகிறாங்க, அவங்களுக்கும் பார்த்து சொல்கிறேன். மீனராசியில் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுபோல் தனிப்பட்ட முறையில் பார்க்குறதா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஒரு குறைஞ்ச கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் சாதக பாதங்களை பார்த்து சொல்லலாம். பேசிக் இன்ஃபர்மேஷன், பர்சன் தசா புத்தி, ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், ஃபீச்சர், அது போக உங்கள் கொஸ்டின் கொரிஸ் அதுக்கும் கரஸ்பாண்டிங்காக ப்ரிடிக்ஷன் கொடுக்கலாம். ஓகே நேயர்களே, கவலைப்படாமல் இருங்க. இப்போதைக்கு வந்து கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா ராசிக்கு 7ஆம் இடம் வலுப்புறது, பரிவர்த்தனை யோகத்துக்கு வருது அடுத்தடுத்து. இன்றைக்கி வந்து செப்டம்பர் 7, 15ஆம் தேதி சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. பரவாயில்ல, 8ல் சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் இருக்கலாம். செவ்வாய் தான் சரியில்லை, சரியா? செவ்வாய் பவன் சரியில்லை. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை இரவு 8 to 9 Kandasashti கவசம் படிங்க, சரியா? குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் உடனே படிக்கணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இரவு 8 to 9 உட்காந்து படிக்கணும். படிக்க முடியலன்னா கேளுங்க, யூடியூப்பில் போட்டு கேளுங்க, பாராயணம் பண்ணுங்க. செவ்வாய் வந்து மீனராசியை காப்பாற்றுறவர், ராஜயோகாதிபதி. அவர் 4ஆம் இடத்துல பகைமை பெற்று இருக்கிறாரு, சரியா?
22ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நல்ல பலனை கொடுப்பார். ஏன்னா வீடு கொடுத்தவன் உச்சம் மறைகிறதுனால, உச்சன் வீட்டில் இருக்கனால செப்டம்பர் 22க்கு மேலே கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இப்படி தான் ஜோதிடத்தில் ஒன்றை தொட்டு ஒன்று போய்கிட்டே இருக்கும். எந்த ஒரு கிரகத்தையும் பிடிச்சி நிப்பாட்ட முடியாது, நம்ம சுற்றிக்கிட்டே இருக்குது. கிரகங்கள் வந்து நாளொரு மணி பொழுது ஒன்றமாக தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே நேயர்களே, செவ்வாய் எந்த அளவுக்கு வலுப்படுறாரோ அந்த அளவுக்கு தான் நல்லாயிருக்கும். அதுபோக சந்திரன் உங்கள் ராசிக்கு இன்றைக்கி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து மீனராசிக்கு சந்திராஷ்டமம் தான் நினைக்கிறேன். எஸ், இன்னைக்கு பூரட்டாதிக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கும் நாளைக்கும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. 7, 8, 9 இந்த நாட்களில் வரலாம். ஏன்னா சந்திரன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 8ஆம் இடத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் தான். 2-3 நாளைக்கு கவனமாக இருங்க. 7, 8, 9 அன்னைக்கு கவனமாக இருங்க. முக்கியமான காரியம் எதுவும் பண்ண வேண்டாம். அக்ரிமெண்ட் போடுறது, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் கவனமாக செய்யுங்க. மனம் ஒரு நிலையில் இருக்காது. தூரதேச பயணம் இது மாதிரி நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். சந்திராஷ்டமம் அன்னைக்கு முக்கியமான காரியங்கள் எதுவும் செய்கிறதா இருந்தால் அன்றைக்கி காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு விடலை போட்டு போங்க. இதுக்கு தான் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். விநாயகர் சதுர்த்திக்கு வழிபாடு நோக்கமே என்னென்னா, சந்திரன் சரியில்லாதவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப முக்கியம். ஜனன ஜாதகத்தில் மீனராசியில் சந்திரன் சரியில்லை. மீனராசியை காப்பாற்றுறவரே சந்திரன் தான். ராஜயோகாதிபதி, 5 குடைவன், பஞ்சமாதிபதி. அவரே வந்து கெட்டு போயிருப்பார் ராசியில். யார் கூட சேர்ந்திருப்பார்? சூரியன் கூட சேர்ந்திருப்பார். சூரியன் கூட சேர்ந்திருந்தாருன்னா நீங்கள் பங்குனி அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா ராகு கூட இருப்பார். இப்போ உள்ள நிலைமை, இப்போ ராசியில் ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் யாராச்சும் இப்போ மீன ராசிக்கு இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கும்போது ராகு கூட தான் பிறப்பார். சந்திரன் கெட்டு போயிடுவார். ஏன்னா ராசியில் ராகு இருக்கிறார்ல, ராசிக்கு வரும்போது சந்திரன் கெட்டு போயிடுவார். மனமும் உடலும் ஒரு நிலையில் இருக்காது. அதுபோல் கேதுபடியில் இருந்தாலும் சரி, சனி பகவான் பார்வையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆவீங்க. இல்லைன்னா சனி பகவானே ராசியில் இருந்தாலும் சரி, அடுத்த வருஷம் ராசிக்கு வந்துடுவார். மார்ச் 29, 2025 உங்கள் ராசிக்கு வந்துடுவார், சனி பகவான் வந்துடுவார். ஸோ இப்படி பல வழியில் வந்து பார்த்தோம்னா சந்திரன் கெட்டு போனவங்க வந்து விநாயகர் பெருமானை கும்பிடணும். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடணும். கோயிலில் போய் கும்பிடணும், இல்லைன்னா வீட்டில் பூஜை பண்ணி கும்பிடணும். சந்திரன் தான் முக்கியமான கிரகம், மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். நாளொரு மணி பொழுது ஒன்றமாக நம்ம நடக்கிற காரியத்துக்கு எல்லாத்துக்குமே உடன் இருக்கிறவர் சந்திரன் தான். மாதுர்காரகன், ஒரு தாய் குழந்தைய காக்கிற மாதிரி நம்மளை காப்பார். அந்த சந்திரன் வந்து மீன ராசிக்கு முக்கியமான கிரகம். அதனால தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடை நான் முக்கியமாக சொல்லியிருக்கிறேன். ஓகே. அதுபோக சனி பகவான் பார்வையில் சந்திரன் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சனி பகவான் கெட்டு போவார். சனி பகவான் வந்து கண்ணிலிருந்து பார்ப்பார். அதுபோக வந்து மகரத்திலிருந்து பார்ப்பார். மகரத்திலிருந்து பார்க்குறது ரொம்ப கொடுமை, ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆட்சி பெற்று பார்ப்பார். ஸோ உங்கள் ராசியில் வந்து ஜாதக கட்டத்தில் சனி பகவான் கன்னி, மகரம், மிதுனம் இந்த இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். இது மூணுமே வந்து மீன ராசிக்கு ஆகாத இடங்கள். மிதுனம் ஆகாது, புதனோட வீடு. புதன் ஒரு மத்திய பலன் கொடுப்பார். இருந்தாலுமே வந்து புதன் வந்து பாதகாதிபதி தான், மாரக பாதகாதிபதி தான். மிதுனம் கண்ணிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அதுபோக மகரம் உங்கள் ராசிக்கு சனி பகவானோட வீடு, விரையாதிபதியோட வீடு. ஸோ உங்கள் ராசி கட்டத்தில் வந்து மகரம், மிதுனம், கன்னியில் சனி பகவான் இருந்தாருன்னா உங்கள் ராசியை பார்ப்பார். அப்படி இருக்கிறவங்களும் விநாயகர் பெருமானை தொடர்ந்து கும்பிடணும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். தகவல் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே இருக்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்காமலே நான் சொல்லுவேன் ஓரளவு. எப்படி இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்று சொல்லலாம். இப்போ 2 கிரகத்தை சொல்லிட்டேன், சந்திரனையும் சொல்லிட்டேன், சனி பகவானையும் சொல்லிட்டேன். அதே போல் குரு, செவ்வாயை பற்றி சில வார்த்தைகள் சொல்லியிருக்கிறேன். சுக்கிரன், எல்லா கிரகத்தையும் சொல்லலாம். உங்கள் ராசியை மையப்படுத்தி சில தகவல்களை சொல்லலாம். ஏன்னா ராசிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியா? ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். இன்று விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பெருமான் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.